தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் எதிர்பார்த்துப்பட்ட விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று முடிந்து திமுக எப்போதும் போல வெற்றி பெற்றிருக்கிறது. பாமக 2ஆம் இடம், நாம் தமிழர் 3ஆம் இடம். இதில் முக்கியமாக திமுக பாமகவை தாண்டி நாம் தமிழர் கட்சியை நாம் கவனிக்க வேண்டும். உண்மையிலே நேர்மையாக உண்மையாக இத்தனை ஆண்கள் வேட்பாளர் மத்தியில் பெண் வேட்பாளராக கர்சித்து களத்திலே நின்ற படித்த மருத்துவர் அன்பு தங்கை அபிநயா அவர்கள் நாம் தமிழர் கிடைத்திருக்கிற 10,605 வாக்கு ஒவ்வொரு கோடிக்கு சமம். காரணம், திமுக ஓட்டுக்கு 2000 முதல் 5000 வரை செலவு செய்து வாக்கு பறித்திருக்கிற கட்சி. ஆனால் நாம் தமிழர் கட்சி உண்மை நேர்மையோடு களத்திலே உழைத்திட்ட கட்சி. உழைத்த உழைப்பிற்கு மக்கள் அங்கீகாரம் கிடைக்கவில்லை. அது எங்களுக்கான தோல்வி அல்ல, மக்களுக்கான தோல்வி. மக்கள் ஜனநாயகத்தை விட்டு வெளியேறி பணநாயகத்திற்கு மாறிவிட்டால் என்ற ஒரு கேள்வி. என் அன்பு மக்களை, விக்கிரவாண்டி வாழ்கிற தொகுதி சொந்தங்களை, 1000 பேர் சேர்ந்து ஒரு பொய்யை உண்மை என்று நாம் மூடிவிட முடியாது. அப்படித்தான் திமுகவுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி வெற்றி பெற்றிருப்பது. கள்ளக்குறிச்சி போல இன்னும் பல மாவட்டங்களில் சாராயத்தின் கொலை நடக்கவும், ஊழல் மென்மேலும் பெருகவும், லஞ்சம் பெருகவும், புதிய இளைய தம்பி தங்கைகள், இளைய பெருமக்கள் லஞ்சத்தாலும் ஊழத்தாலும் மதுவாலும் மது போதை பழக்கத்தாலும் இன்னும் அதிகமாக நாசமாக்கப் போகிறார்கள். அதற்கு வலிமைப்படுத்துகிறீர்கள் நீங்கள். திமுகவுக்கு வாக்கு செலுத்துவதும் நாளை நம் எதிர்கால பிள்ளைகளை விஷம் வைத்துக் கொள்வதற்கு சமமாக நீங்கள் திமுகவுக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைத்திருப்பது. என்னைக்கு மாறப்போகிறீர்கள்? இன்னும் எத்தனை காலம் இந்த பணத்திற்கு ஆசைப்பட்டு நாட்டை விற்பவர்களுக்கும் கனிம வளத்தை திருடுபவர்களுக்கும் சாராயத்தை வைத்து எதிர்கால தலைமுறையை சிதைப்பவர்களுக்கும் நீங்கள் வாக்கு செலுத்தி வலிமைப்படுத்தி கொண்டிருக்க போகிறீர்கள்? நீங்கள் விக்கிரவாண்டியில் வாக்கு செலுத்தி வெல்ல வைத்த திமுகவுக்கு நாம் கள்ளக்குறிச்சி போன்ற பல துயர சம்பவங்களில் மீண்டும் தொடரப்போகிறது. அதுதான் நீங்கள் பணத்திற்காக செத்தவன் யாராக இருந்தான் என்பதை அறியாமல் தன் வீட்டில் கூரை எரியாத வரை அதனுடைய வலி புரியாது. தன் வீட்டில் இழப்பு ஏறாத படை மற்றவருடைய இறப்பு உங்களுக்கு தெரியவில்லை. கள்ளக்குறிச்சி நடந்த சம்பவம் எதிரொலிக்கும் என்று பெருநம்பிக்கை இருந்தோம். ஆனால் செத்தவன் எமக்கென்ன, நமக்கு தேவை பணம், எவன் செத்தால் நமக்கென்ன, எதிர்காலம் நம் பிள்ளைகள் செத்தா கூட நமக்கென்ன, வாழும் காலத்தில் நமக்கு ஓட்டுக்கு எவன் பணம் கொடுக்கிறான், பரிசு பொருள் கொடுக்கிறான் என்ற அந்த கேவலமான மக்கள் வாங்கி வாங்கி வாக்கு செலுத்தி மானங்கட்ட வேலை செய்வது எவ்வளோ மடத்தனம். உலகத்திற்கே நாகரிகம் பண்பாடை கற்றுக் கொடுத்த தமிழ்ச் சமூகம் கையேறி இருக்கிற நிலத்தை ஆள நல்லவர்களை தேர்ந்து வாக்களிக்க முடியாமல் சாதியாக மதமாக பணத்திற்கும் விலை போய் நிற்கிற இந்த கேடுகட்ட அவல நிலை மாறி நிற்கிற தமிழ்ச் சமூகம் எப்போது மாறப்போகிறீர்கள்? நீங்கள் வரலாற்று பிழை செய்திருக்கிறீர்கள். வரும் காலமாவது மாறுங்கள், மாற்றுங்கள். எதிர்கால தலைமுறை பிள்ளைகளை வாழ வைங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.